சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க ரீசெண்டா இந்த நீர் ராசி பற்றியும் நில ராசி காற்று ராசி பற்றியும், அதாவது இந்த மோட்ச ராசி காம ராசி காற்று இந்த கர்ம ராசி பற்றி நீங்க பேசிருக்கீங்க.
ம் ம்
எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அந்த தர்ம வீடான அந்த நெருப்பு ராசியை பற்றி தான்.
ஓகே
ஏன்னா அதை பற்றி நீங்க கொடுக்க போற அந்த எக்ஸ்பிளனேஷனுக்காக எல்லாருமே பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க கொடுப்பீங்க எக்ஸ்பிரஷன்லாம்.
ஓகே ஓகே
அதனால அதை பற்றின ஒரு விளக்கம் வந்து இந்த வீடியோல சொல்லிடுறீங்களா? அப்பதான் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ராசிக்கான வீடியோ ஃபுல்லா கவர் ஆன மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா? தர்ம ராசி பத்தி நம்ம என்னத்த சொல்ல, ஒரே ஒரு வரியில நம்ம சொல்லிடலாம். தர்ம ராசி பத்தி ஒரு அவுட்லைன் ஒண்ணு நான் கொடுத்துட்றேன். அதை கொடுத்துட்டேன்னா பின்னாடி கொடுக்க வர போற எக்ஸ்பிளனேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். தேவையே இல்லாம அடி வாங்குற ராசி தர்ம ராசி.
ஓகே.
ஓகேங்களா? அடி வாங்குறதுக்குன்னே பிறந்தவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ராசி வந்து தர்ம வீடு. என்ன சார் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆஹ் தர்ம வீடு வந்து எந்தெந்த வீடா வருது? மூணு வீடு தானே தர்ம வீடு. மேஷமும் சிம்மம் தனுசு, உலகம் அறிந்தது.
சிம்மம் தனுசு.
கரெக்டுங்களா? அதாவது வம்பு போய் தேடி விலைக்கு வாங்கிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் இந்த மூணு வீடுங்கம்மா.
ஓகே.
ஏன் ஏன் அந்த வீடை வந்து தர்மம்னு வச்சாங்கன்னு சொல்லுங்க. கர்மம்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, கரெக்ட் தானே?
ஆமா.
ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது நீங்க தேடி போறீங்களோ அல்லது உங்களை தேடி வந்துருச்சோ, ஒரு விஷயத்துல நீங்க கமிட் ஆயிட்டீங்கன்னா நீங்க அதை செஞ்சுதான் ஆகணும், அதுதானே கர்மம். அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. காமம் அப்படின்றது உங்களுக்கு விருப்பு வெறுப்பு, கரெக்டுங்களா? அது வந்து இச்சைக்கு கீழே வந்துருது. மோட்சம்னா என்ன? எல்லாத்தையும் விட்டு வெளியேறது.
முக்தி மனநிலை.
ஆமா, நீ என்ன வேணா அடிச்சுக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறது. ஆனா தர்மம் என்னன்னு தெரியுங்களா? நீங்க ஒரு விஷயத்த செய்ய தேவையே இல்லை, ஆனா அறம் சார்ந்து நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க. அதாவது உங்களுக்கும் நடக்கிற பஞ்சாயத்துக்கு சம்மந்தம் இருக்காது, உங்களுக்கும் வந்து நடக்கிற இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனா உங்க கண் எதிர்க்க நடக்கும். அது உங்க கண் எதிர்க்க நடக்கும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ஆனா அந்த கண் எதிர்க்க நடக்கிற அந்த நல்லது கெட்டதை பார்த்துட்டு நம்மளால கம்முன்னு இருக்க முடியாது.
ஓகே.
சில பேரால கம்முன்னு இருக்க முடியாது, புரிஞ்சுதுங்களா? அது அப்போ அந்த அப்ப நியாயத்தை பேசுறதுன்னு இருக்குல்ல, அந்த நியாயத்தை பேசுறதுனாலயே பிரச்சனை வருதுன்னு இருக்கு பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் லீடு கொடுக்கறது இவங்க மூணு பேர் தான். யாரு? மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம்.
ஓகே.
கண்ணு முன்னாடி அவ யாருக்கோ நடக்கிற அநியாயம் அல்லது தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்தையே ஓரளவுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மேஷம் சிம்மம் தனுசுக்கான பொது ஆட்டிடியூட், ஓகேங்களா? என்ன ஆட்டிடியூட் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ அபார்ட்மெண்ட் இருக்குது, ஆஹ் இல்ல வந்து இப்போ ஒரு ஒரு காலனி இருக்குதுமா. அந்த காலனில ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவுல வந்து ஒரு இந்த பக்கம் ஒரு பத்து இருபது வீடு, இந்த பக்கம் ஒரு பத்து இருபது வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வீட்லயும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரங்க இருப்பாங்கல்ல, எல்லாம் நெருப்பு நிலம் காற்று நீர் கலந்துதானே இருப்பாங்க.
ஆமா இருப்பாங்க.
Okay, right. இப்போ அந்த தெருவுல யாருக்கோ ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது. ஏதோ ஒரு வீட்டுல திருட வந்துட்டாரு, இல்ல ஏதோ ஏதோ ரவுடிங் வந்துட்டாங்க, சினிமா வர மாதிரி ஒரு சீன் நடக்குதுன்னு வச்சுங்க. அல்லது அந்த ஏதோ ஒரு வீட்டுல வந்து ரொம்ப பெரிய ஒரு கலவரம் வெடிக்குது, இல்ல யாராச்சும் மாடியில இருந்து கீழே விழுந்துட்டாங்க, ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது இயல்பு தானே.
ஆமா.
இப்ப ஏதோ ஒரு வீட்டுல ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா சுத்தி இருக்கவங்க பாத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மைண்டுக்குள்ள தோணும் அந்த விஷயம் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆடாவிட்டாலும் தசை ஆடும். ஆனா சம்பந்தமே இல்லாம ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மனுஷன் உள்ள வருவார் தெரியுமா?
ஓகே.
ஒரு அவருக்கு அந்த அந்த விஷயம் அந்த இஷ்யூக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா டக்குன்னு எகிரி குச்சி வர்றது இருக்குல்ல, வாலண்டியரா தன்னை வந்து இன்வால்வ் பண்ணிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க.
ஓகே.
அந்த விஷயத்துல எடுத்த உடனே முந்திக்கிட்டு வரவங்க வந்து இந்த நெருப்பு ராசிக்காரங்க.
ஓகே.
அதனால அது தர்ம வீடு. தர்மம்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு அவசியமே கிடையாது, இருந்தாலும் நம்ம செய்யறோம்ல, அது தர்மம்.
ம். ஆமா.
ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி தர்மம் பண்ணும்போது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இந்த மாதிரி விஷயங்களை இன்வால்வ் ஆகுறவங்களுக்கு நடைமுறை சிக்கலும் சமூக சிக்கலும் வரும் தெரியுமா?
கண்டிப்பா வரும்.
அஹ் மத்தவங்களை விட்டுருங்க, அவங்கள வீட்டுல அவங்க வீட்லயே அவங்கள வந்து விளக்கு மாத்தால அடிப்பாங்க. நடக்குமா இல்லையா?
ஆமா.
ஏப்பா உனக்கு எதுக்குப்பா ஊர் வம்பு, உனக்கு எதுக்குப்பா அந்த தேவையில்லாத வேலை, உன் குடும்பத்தை பாத்தியா, உன் வேலையை பாத்தியா, சம்பாதிச்சியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தியா, உன் வேலையை பார்த்துட்டு போயேன்பா, எதுக்குப்பா உனக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை கேட்பாங்களா?
கண்டிப்பா கேட்பாங்க.
சில வீட்டுல இன்னும் உக்ரமாவே கேட்பாங்க. ஆமாவா?
ஆமா.
ஆமா. நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்கி வாங்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல நம்பர் ஒன் இந்த மூணு ராசிகள்.
ஓகே. ஓகே.
மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம். ஒண்ணு. அதை விட ரொம்ப முக்கியம் ஆஹ் நெருப்பு. அது அது டிஃபால்ட்டாவே நெருப்பு வீடு. அப்ப நெருப்பு வந்து என்ன பண்ணும்? மற்ற ராசிகள் தன்னை சுற்றி அநியாயம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு வருத்தம் கொடுக்கும். இப்ப வந்து ஒரு நில ராசிக்கு பக்கத்துல அநியாயம் நடக்குதுன்னா நிலம் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருப்பாரு. ஆனா நிலம் நிலத்தினுடைய தன்மை என்ன, டக்குன்னு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
கரெக்டுங்களா? உள்ளேயே சேர்த்தி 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 வச்சிருப்பாங்க. ஒரு நாள் டேட்டா எடுக்கும் போது தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எடுத்து விடுவாங்க. நான் சொல்லியிருக்கேன். நீர் வந்து என்ன, பொறுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கதான் வலி தாங்கக்கூடியவங்களாச்சே, பொறுத்துட்டு போயிடுவாங்க. காற்று என்ன பண்ணுவாங்க, தன்னை சுத்தி அநியாயம் நடக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா அநியாயம் நடக்கும்போது டக்குன்னு எதிர்த்து அடிக்கணும்னு ஒரு ஒரு தாட் வருது இல்ல, அந்த எதிர்த்து அடிக்கணும்ன்ற அந்த ஒரு தாட்டு ஒரு ஆக்ரோஷமும் ஒரு கோபம் உள்ளுக்குள்ள இருந்து வரும் தெரியுமா?
ஆமா.
அந்த பிபி ஏறுறது ஃபர்ஸ்ட் நெருப்புக்கு தான் ஏறும். இந்த மாதிரி ஒரு விஷயம் தப்பு நடக்குதுன்னா டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு வந்து அப்படி பிபி ஷூட் அவுட் ஷூட் ஆகுது, டக்குன்னு அவங்களோட வாய்ஸ் ரைஸ் ஆகுது அப்படின்னா அவங்கள மத்தவங்க என்னவா நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முன்கோபம் இல்ல.
ஹீரோன்னு புகழ்வாங்களா? சத்தியமா கிடையாது. முன்கோபின்றுவாங்க.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா? ஏன்பா இவ்வளவு டென்ஷன் ஆகுற, ஐயோ ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ஏன் அவ்வளவு கத்துற அப்படிம்பாங்க.
ஆமா.
இந்த ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ஏன் அவ்வளவு கத்துற, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற, இவ்வளவு டென்ஷனே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடக்குவாங்க பாருங்க. யாரெல்லாம் நசுக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி இவன் எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடப்பான், இவன் எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பான், இவன் எப்ப பார்த்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருப்பான், இவனுக்கு கோவப்படுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது, இந்த பேர் வாங்குறாங்கனால அவங்க அந்த மூணுக்குள்ள வந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ஆனா கோவப்படுறாங்க, ஓகே, எதனால கோவப்படுறாங்கன்னு இருக்குல்லம்மா, ஓகேங்களா? நியாயத்துக்காக கோவப்படுறது அப்படின்றது தவறான விஷயமா நீங்க சொல்லுங்க? நியாயத்துக்காக கோவப்பட்டு தானே ஆகணும். நம்மளை சுத்தி ஒரு விஷயம் சரியா இல்ல, அது தப்பா இருக்கு, சாதாரணமா சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க, அப்ப நம்ம குரல் உயரத்தானே செய்யும்.
ஆமா.
அந்த டாலரன்ஸ் லெவல் வந்து நெருப்புக்கு ரொம்ப கம்மிமா.
ஓகே.
ஆஹ் அது பொறுத்துக்கிட்டே போறது இருக்குல்ல, அமைதியாவே இருக்கிறது இருக்குல்ல, அந்த டாலரன்ஸ் லெவல் வந்து நெருப்புக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நெருப்பு வீடு, டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்க.
ம்.
ஓகேங்களா? அப்படி ரியாக்ட் பண்ணி கோவக்காரங்க கோவக்காரங்க சிடு சிடுன்னு இருக்கவங்க அப்படின்ற பேரை வாங்கிக்கிறவங்க, அது மூலியமாவே கெட்டவங்கன்ற பேரை வாங்குறவங்க. இது வந்து நெருப்பு. இது வந்து அவங்களுக்கு டிராபேக். ஆனா அந்த டிராபேக் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நீ வந்து என்ன என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் நியாயத்துக்கு தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்கள பத்தின எப்ப பாரு ஒரு காசிப்பும் அவங்கள பத்தின ஒரு கெட்ட பேரும் சுத்தி இருக்கவங்க வந்து கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுவும் யாரு கிரியேட் பண்ணுவாங்க தெரியுமா? யாருக்காக இந்த நெருப்பு ராசி சண்டை போடுறாங்களோ அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
இ- இ- இவங்க யாருக்காக போராடுறாங்களோ அவங்களே ஏன்பா இவ்வளவு கோவப்படுற, விட்டுருப்பா அப்படிம்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவ- அவங்க நீர் ராசியா இருக்கலாம், அவங்க நில ராசியா இருக்கலாம், நீங்க தியாகியா இருங்க, கரெக்ட் தானே? இப்போ இப்போ இதுல வந்து அஹ், என்ன ஒரு நல்ல விஷயம் பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட ரொம்ப சுயநலம் இருக்காது. எந்த விஷயத்துல? இந்த தப்ப தட்டி கேட்கறதுல சுயநலம் இருக்காது. அப்படி சுயநலம் இருந்தா இவங்க பிரச்சனை வந்தா தானே இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
மத்தவங்க பிரச்சனைக்கு இவங்க ரியாக்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுமா.
கரெக்ட்.
மத்தவங்க பிரச்சனைக்கெல்லாம் ஓடி ஓடி உதவணும்னு அவசியம் கிடையாதுமா. அதுதான் தர்ம வீடு. தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, தனக்கு அது வேலையே கிடையாது, நிம்மதியா இருக்கலாம்ல நம்ம.
ஆமா.
ஆனாலும் கூட தங்கிட்ட ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா, தன் எதிர்க்க ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்னால முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படின்னு இறங்குறாங்க பாருங்க, அதுதான் தர்மம்.
ஓகே.
அதுதான் தர்மத்துக்கான டெபினிஷன். அது சில நேரங்கள்ல அவங்களுக்கு அவங்களுக்கு திருப்தியையும் அவங்க அவங்களுக்கு எல்லா நேரமும் அது மன திருப்தியை கொடுக்கும். சில நேரங்கள்ல அது அவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும். ஆனா முக்காவாசி நேரம் அது அவங்களுக்கு கெட்ட பேரை தான் வாங்கி கொடுக்கும். இது நிதர்சனமான உண்மையா இல்லையா சொல்லுங்க?
கண்டிப்பா.
ஆனா இதை தாங்கி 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 பழகியவர்கள் இந்த நெருப்பு ராசி, இந்த தர்ம ராசியை சேர்ந்தவங்க.
ஓகே.
ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த இந்த நெருப்பு ராசிக்கு வந்து வலி எப்படி வரும் அப்படின்னா, இவங்களை டைரக்டா அழ வைக்க முடியாது யாராலையும்.
ம்.
ஆஹ் இந்த மேஷம் சிம்மம் அஹ் தனுசு இருக்கு இல்லையாமா, அவங்கள வந்து மட்டுப்படுத்தி அவங்கள ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள கொண்டு போய் அவங்கள குற்ற உணர்ச்சிக்குள்ள போய் அடிச்சு அடிச்சு அடிமைப்படுத்தி அழ வைக்கிறது இருக்குல்ல, அதை இந்த நெருப்பு ராசி கிட்ட யாராலையும் பண்ண முடியாது.
ஓகே. ம்.
ஆனா எப்படி வலியை கொடுப்பாங்கன்னா கோபத்தை அதிகப்படுத்துவாங்க, கோபத்தை அதிகப்படுத்துவாங்க, டென்ஷன் அதிகப்படுத்துவாங்க, ஒரு மாதிரி இரிட்டேஷன் அதிகப்படுத்துவாங்க. இவங்களும் ஈஸியா இரிட்டேட் ஆயிடுவாங்க. இரிட்டேஷன் அதிகப்படுத்திட்டு பாத்தியா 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 டென்ஷன் ஆகுற பாத்தியா அப்படின்னு சொல்லி இருக்கிற டென்ஷன் இன்னும் ஜாஸ்தி பண்றதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த செவ்வாய் கர்மாக்கு என்னென்னலாம் சிம்டம் இருக்குதோ அந்த மாதிரி இவங்களுடைய அனலை இன்னும் அதிகமாக்கி ஆடிங் ஃபியூல் டு the ஃபிளேம்ன்ற மாதிரி அந்த அனலை அதிகமாக்கி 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 அதுல மற்றவங்க குளிர் காய்வாங்க.
ஆமா.
குளிர் காயறதோட மட்டும் இல்லாம திகு திகு திகுன்னு எரிய விட்டு பாரு எப்படி எரியுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழிய போட்டுருவாங்க. அந்த வேதனையில உடஞ்சு உட்காருவாங்க அவங்க. முக்காவாசி இந்த மூன்று வீடு, இந்த தர்ம வீடு, இந்த நெருப்பு வீடு அவதிப்படுறதே அவங்களுடைய அந்த அஹ், சகிப்பு தன்மை ஒரு ஒரு இடத்துல உடைஞ்சு ஒரு கோபமும் வீரமும் வீரியமும் எழுது பாருங்க, அந்த இடத்துலதான் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வருது.
ஓகே.
சோ முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்த அவங்க அந்த தணலையும் அந்த கோபத்தையும் கொஞ்சம் அவங்க மட்டுப்படுத்தி தான் ஆகணும், கொஞ்சம் அவங்க குறைச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இருந்தாலும் குறைக்க முடியாதுதான் நடைமுறையில விஷயம் அது. ஏன்னா ஒரு விஷயம் தப்பா போகுதுன்னா டக்குன்னு ஷூட் ஆகும் உங்களுக்கு பிபி, டக்குன்னு ஷூட் ஆகும். இதை பார்த்துட்டு இருக்கவங்களால அதை மறுக்கவே முடியாது. கண்ணுக்கு எதுக்கு ஒரு விஷயம் தப்பா போகுதுன்னா டக்குன்னு வரும் அவங்களுக்கு. ஆனா என்ன பண்றது, அந்த தணலை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைச்சுக்கணும். அந்த கோபத்தை வெளிக்காட்டுறதும் கொஞ்சம் வேற விதமா வெளிக்காட்டுறதுக்கு கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் அவங்க டைவர்ட் பண்ணிக்கிறது இவங்களுக்கான வந்து என்ன என்ன கொடுக்கும்னா அந்த அந்த அவப்பெயர் வர்றதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைக்கும். இது ஒண்ணு. ஆனா இதுல வந்து இவங்களுக்கு சாதகமான இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இவங்களா ஒரு விஷயத்த கான்செப்டை உருவாக்கி இவங்களா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி இவங்களா ஒரு கலையை வந்து முன்னிறுத்தி அந்த கலையில வித்தகரா இவங்களால ஜ- சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு டேலண்ட் அவங்களுக்கு இருக்கு.
ஓகே.
மத்தவங்களா பிளான் பண்றாங்கல்ல, மத்தவங்களா நம்ம நம்ம இப்படி ஒரு விஷயம் செய்யலாம், நம்ம இப்படி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் உருவாக்கலாம், நம்ம இப்படி ஒரு சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்கல்ல.
ஓகே.
மத்த மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இவங்க செஞ்சே முடிச்சிருவாங்க.
ஓகே.
அ- அவங்களுக்கு பேசிட்டு இருந்தா பிடிக்காது. சொல்லிக்கிட்டே இருக்காத, வா செஞ்சிடலாம், வா சொல்ற நேரத்துல செஞ்சிடலாம். இந்த இப்ப ராமசாமி சொல்லுவாங்க பாருங்க, இப்பவே வேணும்ட்டுன்னு. அந்த மாதிரி இப்பவே வந்து உடனடியாக செயல்படணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா இதுல அட்வான்டேஜும் இருக்குல்ல, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குல்ல.
ஆமா. ஆமா.
அட்வான்டேஜ் என்னன்னா டக்கு டக்குன்னு இவங்க வேலையை முடிச்சிடுவாங்க. டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? அவசரக்காரன்ற பேர் வாங்குவாங்க.
ஆமா.
சோ அப்ப எல்லா ராசிக்கும் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்க மாதிரி இது நில ராசியினுடைய சாதக பாதகங்கள். அதுல முடிஞ்ச வரைக்கும் சாதகத்தை ஆ சாரி நெருப்பு ராசிக்கான சாதக பாதகங்கள்.
நிலராசி நெருப்பு ராசிக்கான சாதக பாதகம்.
இதுல இந்த நெருப்பு ராசிக்காரர்கள் சாதகத்தை முடிந்தவரை எடுத்துக்கொண்டு பாதகத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, ஆஹ் நெருப்பு ராசிக்காரங்க உணர வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா சூழ்நிலையிலையும் மனசாட்சிக்கு உண்மையா நடக்கிறவங்களுக்குன்னு சில அவப்பெயரும் சில வலியும் சுற்றி இருக்கிற சமூகம் கொடுக்கத்தான் செய்யும். உண்மையா இல்லையாமா?